இப்போ நம்ம வந்து சக்தி நகர்ஸ் பார்க்க வந்திருக்கோம். கொல்லிமலை அடிவாரத்தில் நல்ல ஒரு கொல்லிமலை சாரலில் நல்ல ஒரு சூப்பர் இடங்க வந்து இந்த இடம் வந்து லேண்டு. இப்போ நம்ம கொல்லிமலை அடிவாரம் நம்ம பார்க்குறோம். கொல்லிமலை அடிவாரத்தில் கரெக்டாக இந்த ஆர்ச்சிலேருந்து இந்த வழி நம்ம வந்து சேந்தமங்கலம் போகிற ரூட்டு இந்த இப்போ பார்க்குறது. இந்த ரூட்டு வந்து காளப்பநாயக்கம்பட்டி போகிற ரூட்டு வந்து பஸ் வசதி எப்பவும் உள்ள ரூட்டு. ரெண்டு வழியிலையும் வந்து நம்மளுடைய லேண்டுக்கு போகலாம். நம்ம இடம் வந்து நல்ல சூப்பர் பிளேஸ், டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டு மனைகள், நல்ல அழகான பாக்கு மரத்தோட்டம், ஃபுல்லாக இயற்கை சாரல், நல்ல குடியிருப்பு பகுதி, இப்படி எல்லாமே அமைய பெற்றிருக்கிற நல்ல சூப்பர் பிளேஸில் நம்மளுடைய சக்தி நகர்ஸ் அமைஞ்சிருக்கு. நல்லா பாருங்கள், நீட்டாக வந்து உங்களுக்கு பராமரிப்பு அவ்வளோ சுற்றமும் சுகாதாரமும் நல்ல காற்றோட்டமான நல்ல இடம் சக்தி நகர்ஸு.
காங்கிரட்டால் ஆன கழிவுநீர் கால்வாய் போட்டிருக்காங்க. மனை முழுவதும் வந்து அழகிய தார் சாலைகள் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு மனைக்கும் வந்து குடிநீர் குழாய் கனெக்ஷன் கொடுக்குறாங்க கம்ப்ளீட்டாக.
குடிநீர் வசதி உங்களுக்கு சொல்லவே வேணாம், நல்ல சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொரு மனைக்கும் வந்து உங்களுக்கு குடிநீர் குழாய் வசதி. அதே நேரத்தில் வந்து போர் தண்ணி ஃபுல்லாக போர் வாட்டர் போட்டிருக்காங்க. போர் தண்ணி வந்து அவ்வளோ நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. போர் தண்ணியை குடிக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. போர் தண்ணி வந்து நல்ல அழகான கொல்லிமலை அடிவாரத்தில் வந்து நல்ல சாரல், கொல்லிமலை சாரலில் ஒரு சூப்பர் லேண்டு நம்ம சக்தி நகர்ஸு. இந்த மாதிரி இடத்துல நீங்கள் தங்கும்போது உடம்புல நோய் நொடி வராது. அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு மூலிகை காற்றை சுவாசிக்கக்கூடிய ஒரு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிது. நல்ல சூப்பர் இடம். கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி உடனே நீங்கள் புக் பண்ணுங்கள்.